அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் அறிந்த அன்பிலே சிறந்தது தாயின் அன்பு என்பதை எல்லோரும் அறிவோம். ஆனால் நம்மை படைத்த தெய்வம் நம்மேல் மிகுந்த அன்புள்ளவராக இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறோமா? நாம் அவருடைய சட்டங்களை மதிக்காமல் அவற்றை மீறும் போதும் நம்மை நேசிக்கின்றார். அவர் நம்மை மறுபடியும் தம்முடைய பிள்ளையாகவே மாற்ற விரும்புகின்றார். அவருடைய அன்பை தொடர்ந்து புறக்கணிப்போமானால் ஒரு நாள் அவருடைய கோபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்புள்ள தெய்வம் தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதையும் அவருடைய கோபம் எப்படி இருக்கும் என்பதையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் டேவிட் பர்னபாஸ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே மிக முக்கியமான சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் கவனமாக கவனிக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். தெய்வத்தினுடைய அன்பு, தெய்வத்தினுடைய கோபம் என்ற அந்த தலைப்பின் கீழாக உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். அன்பே கடவுள் என்று சொல்லுகிற காரியத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்லுகிறது. 1 யோவான் 4வது அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அன்பே தெய்வம் என்று சொல்லுகிறது அல்ல வேதாகமம், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே அதிகாரம் 16வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று அந்த வசனத்திலும் வருகிறதை வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியம் என்னோடு சொன்னால், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதனுடைய சரியான அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவருடைய அன்பு ஒரு பொழுதும் மாறுகிறதே இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தெய்வம் மாறாதவர். பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கும் போது நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக அவர் இருக்கிறாராம்.
அவர் மாறாதவராய் இருக்கிறார் என்பது மட்டுமல்ல, அவருடைய அன்பும் மாறாததாய் இருக்கிறது. அதனால்தான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் மனிதனை அவர் நேசிக்கிறாரா என்று சொன்னால், ஆம், நேசிக்கிறார். ஆதியிலே அவர் எப்படி மனிதனை நேசித்தாரோ அதே போல இப்பொழுதும் நேசிக்கிறார். நல்லவனாய் இருந்த பொழுது மனிதனை எப்படி நேசித்தார், அப்படியே அவன் கெட்டுப்போன பொழுதிலும் அவர் நேசிக்கிறவராய் இருக்கிறார் என்றுதான் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது. தேவன் அன்பாயிருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். எந்த விதத்திலே தேவன் தன் அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார், நாம் எப்படி அதை அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். அதற்கும் வேதாகமம் மிக தெளிவாக பதில் சொல்லுகிறதா இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே தேவன் தன் அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். தேவன் அன்பாயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுவது மட்டுமல்ல, தேவன் எப்படி அன்பாயிருக்கிறார் மனுஷன் மேலே, இந்த உலகத்தின் மீது தேவன் எவ்வளவாய் அன்பு கூறுகிறார் என்பதை வேதம் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறது. அதிலே முதல் காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் மனிதனை தான் அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். மற்ற எல்லா காரியங்களும் மனிதனுக்காக தேவன் உண்டாக்கினது. மனிதனை எப்படி உண்டாக்கினாராம்? வேதம் சொல்கிறது, தேவன் தமது சாயலிலே மனிதனை படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. யானை குதிரைகளை எல்லாம் தேவன் தம்முடைய வார்த்தையினாலே உண்டாக்கினார். அவைகளை தெய்வத்தின் சாயலிலே தேவன் படைக்கவில்லை. ஆனால் மனிதனை மட்டும் தேவன் மண்ணினாலே உருவாக்கினாலும் அவனை தேவ சாயலிலே படைத்தார், அவருடைய ரூபத்தின்படி படைத்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு இந்த முக சாயல் உண்டா என்று சொன்னால் இல்லை, அவருக்கு சரீரம் கிடையாது. ஆனால் சாயல் ரூபம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே, அப்படியானால் தெய்வத்தின் குணாதிசயங்களை தேவன் மனிதனுக்கு கொடுத்தார். தேவனைப் போல மனிதனும் அன்பை உடையவனாக இருக்கிறான். தெய்வத்தை போல ஞானத்தை உடையவனாக இருக்கிறான். தெய்வத்தை போல ஆளும்படியாக மனிதன் படைக்கப்பட்டவனாய் இருக்கிறான். தெய்வத்தை போல அவன் அழிவில்லாதவனாய் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். தெய்வத்துக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. அவரே துவக்கமும் முடிவுமாய் இருக்கிறார், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார் சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனால் மனிதனோ ஒரு நாளிலே படைக்கப்பட்டான், அவனுக்கு ஆரம்பம் உண்டு. ஆனால் மனிதனுக்கோ முடிவு என்பது கிடையாது. இதை நானும் நீங்களும் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே மனிதன் வாழும் பொழுது ஒருவேளை 60 வருஷம் 70 வருஷம் அவன் வாழுகிறான். அவ்வளவுதான் அவனுடைய வாழ்க்கை, இந்த பூமியின் வாழ்க்கை. இந்த சரீரம் ஒரு நாளிலே மரித்துவிடும், அது செத்து போய்விடும்.
அது பலவீனப்பட்டு கீழே விழுந்துவிடும். அது மண்ணிலே புதைக்கப்படும் அல்லது எரிக்கப்படும். அது சாம்பலாகவோ மண்ணோடு மண்ணாகவோ போய்விடும். ஆனால் மனிதனோ, இந்த சரீரத்துக்குள்ளே வாழுகிற மனிதனோ, தேவ சாயலிலே படைக்கப்பட்ட மனித ஆத்துமாவோ ஒரு நாளும் அழிவதில்லை. இந்த சரீரம் அழிந்த பின்பு இந்த சரீரத்தை விட்டு புறப்பட்டு போய் தன்னை தந்த தேவனிடத்திற்கு போகிறதுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த மனிதன் ஒரு காலும் அழிவதில்லை. பிரியமானவர்களே, இதை நீங்களும் நானும் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அதை தான் பரிசுத்த வேதம் மிக தெளிவாய் சொல்கிறது. இந்த பூமியிலே வாழுகிற மிருகங்களோ வேற எந்த காரியங்களோ நிரந்தரமாய் இருக்கும்படியாய் படைக்கப்படவில்லை. அவைகள் எல்லாம் மனிதனுக்காய் படைக்கப்பட்டவைகள். ஒரு நாளிலே பிறக்கிறது, ஒரு நாளிலே அழிந்து போகிறது. இந்த உலகமும் அழிந்து போய்விடும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனால் மனிதனை மட்டும் தேவன் தன் சாயலிலே படைத்தார். ஏன்? அவனை அதிகமாக நேசித்தார். தன்னை போல படைத்தார். தன்னோடு கூட வாழும்படியாய் படைத்தார். தன்னை போல ஆளுகை செய்யும்படியாய் படைத்தார். தன்னை போல அன்புள்ளவனாய் படைத்தார். தன்னை போல ஞானமுள்ளவனாய் படைத்தார். இதுதான் அற்புதமான காரியம் பரிசுத்த வேதம் சொல்லுகிறதாய் இருக்கிறது. இந்த மனிதன் ஒரு நாளிலே கடவுளுக்கு விரோதமாய் பாவம் செய்து கெட்டு போனான். தேவனை விட்டு விலகி போனான். தேவனுக்கு விரோதமாய் போய்விட்டான் என்றும் வேதம் சொல்கிறது. அதை தான் பாவம் என்று சொல்லி பரிசுத்த வேதம் அழைக்கிறது. மனிதன் பாவம் செய்த பொழுது தேவன் மனிதனை அழித்து போடவில்லை, அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கவில்லை. காரணம் என்ன? அவன் மேலே அன்பு வைத்தார். தன் வயிற்றிலே 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளைகள் கெட்டு போகும் பொழுது தாய் தன் பிள்ளையை வெறுத்து விடுவாளா என்று சொன்னால் அதிகமாக இல்லை என்றுதான் நாம் சொல்லுவோம். நான் பெற்ற பிள்ளையை என்னால் எப்படி வெறுக்க முடியும் என்று சொல்லி ஒரு தாய் சொல்லுவாள். தாயே அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலே இருக்கும் அன்பிலே உயர்ந்த அன்பு தாயின் அன்பு என்று சொல்லி நாம் எல்லாரும் சொல்லுவோம். அதை விட உயர்வான அன்பு தெய்வத்தின் அன்பு. மனிதன் கெட்டு போன பொழுது, தெய்வத்துக்கு விரோதமாய் அவன் போன பொழுது, தெய்வத்தையே தூஷிக்கிறவனாய் மாறின பொழுதும் தேவன் இன்றைக்கும் மனிதனை நேசிக்கிறவராக இருக்கிறார். பரிசுத்த வேதம் சொல்கிறது, அனாதி சிநேகத்தினாலே அவனை சிநேகித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அனாதி சிநேகம் என்று சொன்னால் ஆதியிலே அவர் நம்மை நேசித்தது போலவே இன்றைக்கும் நம்மை நேசிக்கிறவராயிருக்கிறார். அவர் நேசித்தபடியினால்தான் இந்த பூமியிலே நம்மை தேடி வந்தார் என்றும் பரிசுத்த வேதம் சொல்கிறது.
இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் 3:16 வாசிக்கிறோம். எப்படி அன்பு கூர்ந்தார்? நம்மை தேடி வந்தார். கெட்டுப்போன நம்மை, காணாமல் போன நம்மை தேடி மறுபடியுமாய் தன்னோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாக இந்த உலகத்திலே அவர் வந்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. இன்றைக்கு மனிதன் தெய்வத்தின் அன்பை புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தேவன் எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பெற்றோருடைய அன்பை அநேக பிள்ளைகள் புரிந்து கொள்வதில்லை. தாயினுடைய அன்பை விளங்கிக் கொள்வதில்லை. தாயும் தகப்பனும் மரித்த பின்பு பெற்றோருடைய அன்பை பற்றி பேசுவார்கள் வாய்க்கிழிய, அல்லது உட்கார்ந்து அழுவார்கள், எங்க அப்பா அம்மா இவ்வளவாக நேசித்தார்கள் என்று சொல்லி. ஆனால் வாழ்ந்த காலத்திலே அன்பை புரிந்து கொள்ளவில்லை. அதே போலதான் மனிதன் தெய்வத்தின் அன்பை புரிந்து கொள்ளாதவனாக இருக்கிறான். பரிசுத்த வேதாகமம் தேவன் எவ்வளவாய் அன்பு கூர்ந்திருக்கிறார் என்பதை தெள்ள தெளிவாக வெளிப்படையாக நமக்கு காட்டுகிறதா இருக்கிறது. நம்மை அவரை போல படைத்தார். நாம் கெட்டு போன பொழுது நம்மை அழித்து விடவில்லை. நம்மை நேசித்தபடினாலே நம்மை தேடி வந்தார். தேடி வந்தது மட்டுமல்ல, நம்முடைய தவற்றுக்காக நம்மை தண்டிக்காமல் அவர் தன்னையே தண்டித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யோவான் முதல் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தெய்வ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம், நமக்கு பதிலாக நாம் பாவம் செய்தோம், நாம் தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் அழகாய் சொல்கிறது. ஒரு தாயினுடைய அன்பு அப்படிதானே. தன் பிள்ளை தவறு செய்து விடுமானால் தாய் சொல்லுவாள், என் பிள்ளையை விட்டு விடுங்கள், என்னை தண்டியுங்கள் என்று சொல்லுவாளே. அதுதானே உயர்ந்த அன்பு என்று சொல்லுவோம். தேவன் இந்த உலகத்தை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பதிலாக சிலுவையிலே மரிக்கிறேன், உங்களுடைய தண்டனையை நான் எடுத்துக்கொள்கிறேன், உங்களுக்காக நான் பாடுகளை சுமக்க தயார், நான் உங்களுடைய பரிகாரியாக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதுதான் பிரியமான தெய்வத்தின் அன்பு. சிலுவையிலே நாம் காண்கிற அன்பு. அவர் எந்த தவறும் செய்யவில்லை. மனிதர்களாகிய நாமே தவறு செய்தோம். ஆனால் சிலுவையிலே அவர் மரித்தார். எதற்காக என்று சொன்னால், நாம் செய்த தவற்றினாலே நமக்கு பதிலாக அவர் அடிக்கப்பட்டார், நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார் சொல்லி வேதம் சொல்கிறது. தேவனுடைய அன்பை நாம் புரிந்து கொள்வோமானால் அந்த அன்புக்காக இந்த பூமியிலே நம்மால் வாழ முடியும் என்பதிலே சந்தேகமில்லை.
இதுதான் பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைக்கு மனிதன் தேவன் பக்கமாய் திரும்புகிறதாக தெரியவில்லையே. மனிதன் இந்த உலகத்தின் ஆசாபாசங்களுக்கு பின்பதாய் ஓடிக்கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தினுடைய எல்லா பொருளுக்கு பின்னாக, சம்பத்துக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிறான். இதை சாதிப்பேன், அதை சாதிப்பேன் என்று சொல்லுகிறான். தன்னை உண்டாக்கின தெய்வத்தை மறந்து திரிகிறவனாக இருக்கிறான். ஆனால் தெய்வம் எப்படி இருக்கிறாராம்? வேதாந்தத்திலே வாசிக்கும் பொழுது 2 பேதுரு 3ஆவது அதிகாரம் 9ஆவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறாராம். ஏன்? ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக, எல்லாரும் தன்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்பதற்காக பொறுமையாய் காத்து கொண்டிருக்கிறாராம். பொறுமை இல்லை என்று சொன்னால் நான் எல்லாத்தையும் அழித்து நொறுக்கி போட்டு விடுவேன். பொறுமையாய் இருப்பேன் என்று சொன்னால் எவ்வளவு தீமை நடந்தாலும் நான் அமைதலாய் காத்து கொண்டிருப்பேன். தேவன் அப்படியாக இருக்கிறார். இந்த உலகத்தை ஒரு நிமிஷத்தில் அவர் ஒன்றுமில்லாமல் அழித்து போட முடியும். ஆனால் தேவன் அப்படி செய்கிறவர் அல்ல. இந்த பூமியிலே சுனாமியை பார்த்திருக்கிறோம், பெரிய பூகம்பங்களை பார்த்திருக்கிறோம், பெரிய நெருப்பு அழிவுகளை பார்த்திருக்கிறோம். அதையெல்லாம் தேவ கோபம் என்பதை நாம் உணர்கிறோம் அல்லவா? ஆனால் அது அல்ல. இதெல்லாம் தேவனுடைய கோபம் மட்டுமல்ல. ஒரு நாளிலே தேவனுடைய கோபத்தை இந்த உலகம் பார்க்க போகிறது. இதுவரைக்கும் தெய்வத்தின் கோபத்தை இந்த உலகம் பார்த்ததில்லை. அவர் பட்சிக்கிற அக்கினி என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. அவருடைய ஒரு முகத்தை தான் இந்த உலகம் பார்த்திருக்கிறது. அவருடைய அன்பான முகத்தை மட்டும்தான் உலகம் பார்த்திருக்கிறது. அவருடைய பொறுமையை தான் இந்த உலகம் பார்க்கிறது. ஆனால் அவருடைய கோபம் ஒன்று உண்டு. ஆனால் இன்றைக்கோ அவர் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறாராம். அதுவும் அவருடைய அன்பு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதாக இருக்கிறது. இன்னொரு வசனம் யோவான் 6வது அதிகாரம் 37வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார். அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன? யார் என்னிடத்திலே வந்தாலும், எவ்வளவு கெட்டு போனவன் இடத்திலே வந்தாலும், எவ்வளவு மோசமானவன் இடத்திலே வந்தாலும், ஏழையாயிருந்தாலும் பணக்காரனாயிருந்தாலும் படித்தவனானாலும் படிக்காதவனானாலும் உலகத்தால் வெறுக்கப்பட்டவனானாலும் என்னிடத்திலே வருவானானால் நான் அவனை ஏற்றுக்கொள்வேன், நான் அவனை புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார். உங்களால் புரிகிறதா? இன்னைக்கு உலகம் தன்னை போன்ற மனிதனையே ஒருவனை உயர்ந்தவன் என்றும் இன்னொருவனை தாழ்ந்தவன் என்றும், உயர்ந்த ஜாதி என்றும் தாழ்ந்த ஜாதி என்றும் அவமானப்படுத்துகிறது அல்லவா? ஒருவனை ஏற்றுக்கொள்வது இன்னொருவனை புறம்பே தள்ளுகிறது. ஒருவனை நேசிக்கிறது இன்னொருவனை உதாசீனப்படுத்துகிறது. கேவலமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மை படைத்த தேவன் சொல்லுகிறார், என்னிடத்திலே யார் வந்தாலும் அவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்மை நேசிக்கிறார். பிரியமானவர்களே, தெய்வத்தின் அன்பை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை விட நம்ம தான் நேசிக்கிறோம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்ம பிள்ளையை கூட நம்மளால நேசிக்க முடியல. ஆனால் ஆண்டவரோ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் நேசிக்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மனுஷனுடைய பலத்தினால் அல்ல, தெய்வத்தின் அன்பினாலே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. புரிகிறதா அந்த காரியங்கள்? தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய அன்பை வெளிப்படுத்தும்படி என்ன ஒரே ஒரு காரியத்தை சொல்லிவிடுகிறேன். இந்த அழகான உலகத்தை தேவன் மனிதனுக்காய் உண்டாக்கினார். ஆனால் இந்த உலகம் ஒரு நாளில் அழிந்து போய்விடும். மனிதன் ஏற்கனவே பாதி அழித்து விட்டான் இந்த உலகத்தை. ஒரு நாளில் இந்த உலகம் அழிந்து விடும் என்று சொல்லி விஞ்ஞானிகளும் சொல்லுகிறார்கள். ஆனால் தேவன் இன்னொரு இடத்தை மனிதனுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அழகான பரலோகத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயுல வாசிக்கும் பொழுது, உலகம் உண்டானது முதற்கொண்டு உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணின இந்த ராஜ்யத்திலே பிரவேசியுங்கள் என்று சொல்லி பரலோக ராஜ்யத்தை தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த பூமியிலே 60 வருஷமோ 70 வருஷமோ 80 வருஷமோ வாழ்ந்து முடித்த பின்பு இந்த ஆண்டவராகிய நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக, பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக இந்த பூமியிலே மரிப்பீர்களானால், இந்த தெய்வத்தின் அன்பை புரிந்து கொண்டவர்களாக, இந்த அன்பை பற்றி கொண்டவர்களாக இந்த பூமியிலே கண்ணை மூடுவீர்களானால் உங்களுக்கான அழகான ராஜ்யம் உண்டு. காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறதுனாலே இந்த ராஜ்யத்தில் நீங்கள் போக முடியும். நாம் நல்லவர்கள் என்பதனால அல்ல, அவர் நம்மை நேசித்ததினாலே இந்த அழகான ராஜ்யத்தை நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். இவ்வளவு நேரம் நம் தெய்வத்தின் அன்பை பற்றி பேசிவிட்டேன். சுருக்கமாக தெய்வத்தின் கோபத்தை பற்றி நான் பேச விரும்புகிறேன். தேவன் கோபம் உள்ளவரா என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறார். அவர் கோபப்படுவாரானால் இந்த உலகம் தாங்காது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இதுவரைக்கும் இந்த தெய்வத்தின் கோபத்தை இந்த உலகம் பார்த்ததில்லை, ஒரு நாளிலே பார்க்க போகிறது.
ஆனால் ஒரே ஒரு காரியம் சொல்லியிருக்கிறேன், தேவன் மனிதன் மேலே கோபமாக இல்லை, ஆனால் மனிதன் செய்கிற பாவத்திலே அவர் கோபப்படுகிறவராயிருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் பரிசுத்தமான தேவன், பாவங்களை கண்களினால் பார்க்க முடியாத சுத்த கண்ணர் என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. இருளும் வெளிச்சமும் சேர முடியாதுங்க. அதே போல பாவமும் பரிசுத்தமும் சேர முடியாது. பாவத்தை அவர் வெறுக்கிறவராக இருக்கிறார். காரணம், அவர் பரிசுத்தமுள்ள தேவனாக இருக்கிறார். மனிதனை அவர் வெறுக்கவில்லை, ஆனால் மனிதனின் பாவத்தை அவர் வெறுக்கிறார். அந்த பாவத்தை தொலைக்கும்படியாக தான் இந்த உலகத்திலே மனிதனாய் வந்தார். பாவத்தின் தண்டனையை தாமே சுமந்து தீர்த்தார். ஆனால் மனிதனோ பாவத்தை பற்றி கொண்டு பரிசுத்தமான தேவனுடைய வழியை புறக்கணிக்கும் பொழுது, பரிசுத்தமான வழியிலே நடக்க மறுக்கும் பொழுது, பாவத்தை நேசிக்கும் பொழுது அவன் தெய்வத்தினுடைய கோபத்துக்கு ஆளாகிறவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் பாவத்திலே வாழ்ந்து பாவத்தோடு கூட மரித்து விடுவானானால் தெய்வத்தின் கோபத்திற்குள்ளே அவன் போகிறான். அந்த தெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாகிறான். தெய்வத்தின் கோபத்திலே அழிந்து போகிறவனாக இருக்கிறான். அதனால்தான் தேவன் மனிதனை தண்டிக்க வேண்டியதாக மாறிற்று. மனிதனை தேவன் நேசித்தார் என்பதை நான் மிக நீளமாக சொல்லிவிட்டேன். ஆனால் அதே நேரத்திலே பாவத்தை அவர் வெறுக்கிறவராக, பாவத்தை தண்டிக்கிறவராக இருக்கிறார் சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அதற்கு ஒரு அழகான படம் என்ன சொன்னால், நரகம்தான் அதனுடைய படமாக இருக்கிறது. தெய்வத்தின் கோபத்தின் உச்சம் தேவன் உண்டாக்கி இருக்கிற நரகம். அதை ஒருவேளை பிசாசுக்காக உண்டாக்கினான், பிசாசை பின்பற்றுகிற தூதர்களுக்காக உண்டாக்கினான். ஆனால் மனிதனோ பரிசுத்தமான தேவனை புறக்கணித்து விட்டு பாவத்திற்கு பின்பதாகி போகும் பொழுது, பிசாசின் வழியிலே நடக்கும் பொழுது, அசுத்தத்தை பின்பற்றும் பொழுது, தீமையை பின்பற்றும் பொழுது அவனே போய் நரகத்திலே விழுகிறவனாக இருக்கிறான். தேவன் ஒருவனையும் நரகத்திலே தள்ளுகிறதில்லை, ஆனால் இவன் பங்கடைகிறான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ரெண்டு காரியங்களை உங்களிடத்தில் சொல்லிவிட்டேன். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆம், அந்த அன்பை அறிந்து விட்டீர்களா? தேவனுடைய அன்பு உங்களுக்கு புரிந்திருக்கிறதா? அந்த அன்பை பற்றி கொண்டீர்களா? அந்த அன்பை பின்பற்றுகிறீர்களா? அவர் உங்களுக்காய் அன்பாய் ஆயத்தம் பண்ணின பரலோக ராஜ்யத்துக்கு போவேன் என்ற நிச்சயம் உங்களுக்கு உண்டா? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். அவர் மட்டுமே உங்கள் மே நேசிக்கிறவராக, உங்கள் மேலே அன்பு வைக்கிறவராக இருக்கிறார். அவருடைய கோபம் ஒரு நாளிலே பற்றி எரியும். அதிலே நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டாம். இந்த பூமியிலே வாழும் பொழுதே அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அந்த அன்புக்கு நீங்கள் சொந்தமாக மாற வேண்டும். இந்த காரியத்தை குறித்து சிந்தித்து பாருங்கள்.
இதை பற்றி அதிகமாய் அறிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் எங்களோடு கூட பேசலாம். நாங்கள் உங்களுக்கு ஆலோசனைக்கு சொல்ல விரும்புகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய அன்பையும் உம்முடைய கோபத்தை பற்றி நாங்கள் பேசினோம். நீர் எவ்வளவு அன்புள்ளவராய் இருக்கிறீர் என்பதை வேதம் விழாவரியாக எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறது. அந்த அன்பை அறிந்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை தாரும். உம்முடைய கோபத்திற்கு ஆளாகி விடாதபடிக்கு அவர்களை காத்துக்கொள்ளும். இந்த வார்த்தைகளை எங்களுக்கு ஆசீர்வதித்தாரும். உம்முடைய நாமத்தை மேன்மைப்படுத்தும். எல்லாவற்றையும் எங்கள் மீட்பு ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
பாதகரின் பாவம் போக்கிடவோ பாதகர் குருசை சுமந்தனரே. பாதகர் நம்மை பாலகனாக்க பார குருசில் தொங்குகிறார். வருவாய் நேரம் சிலுவை அண்டை தருவாய் இதயம் அவரிடமே. வருவாய் நேரம் சிலுவை அண்டை தருவார் உனக்கு சமாதானமே. உன் மீறுதலுக்காய் நொறுக்கப்பட்டார், உன் பாவங்களுக்காய் காயப்பட்டார். சமாதான சிச்சை தன் மீதில் கொண்டு சமாதான காரணர் தொங்குகிறார். வருவாய் நேரம் சிலுவை அண்டை தருவாய் இதயம் அவரிடமே. வருவாய் நேரம் சிலுவை அண்டை தருவார் உனக்கு சமாதானமே. சிந்திய உதிரமும் உந்தனுக்கே சிந்தனை செய்யாயோ இக்ஷணமே. சுந்தரமைந்தன் விரும்புவாரின்றி அந்த மீதில் தொங்குகிறார். வருவாய் நேரம் சிலுவை அண்டை தருவாய் உன் இதயம் அவரிடமே. வருவாய் நேரம் சிலுவை அண்டை தருவார் உனக்கு சமாதானமே. நித்தியமாய் உன்னை கொண்டிடவே நித்திய ஜீவனும் தந்திடவே. தற்பரன் உனக்கு விடுத்திடும் அழைப்பை தள்ளிடாதே இன்றே பெற்றிடுவாய்.
வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவாய் உன் இதயம் அவரிடமே. வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவார் உனக்கு சமாதானமே.
தெய்வம் நம்மை நேசித்தபடியால் மனிதனாக வந்தார் என்றும் நம்முடைய பாவங்களை மட்டுமே அவர் வெறுக்கிறார் என்றும் கேட்டோம். மனிதனை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன்மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து அவருடைய பிள்ளையாக உங்களை மாற்றுவார். அவருடைய அன்பை உதாசீனப்படுத்துவீர்களானால் அவருடைய கோபத்தின் ஆக்கினையை அடைய நேரிடும். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தெய்வத்தின் பிள்ளையாக மாற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. தெய்வத்தின் பிள்ளையாக மாறுவதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.